ஸ்ரீமத் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் நாச்சியார் அருளிய Thiruppavai பகுதி பத்தொன்பதை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய், செப்பமுடையாய் திரளுடையாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துகிலெழாய். வெப்பம் கொடுக்கும் விமலா துகிலெழாய். செப்பன்னமிழ் முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துகிலெழாய். செப்பன்னமிழ் முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துகிலெழாய். ஊக்கமும் தட்டொளியும் தன் துன்மணாளனை, ஊக்கமும் தட்டொளியும் தன் துன்மணாளனை, இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய்.
மீண்டும் பகுதி இருபத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Srimad Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.